ஹாய் ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம ஷாப்புக்கு வந்திருக்கோம். நம்ம ஷாப்போட டீட்டெயில்ஸ் சொல்றீங்களா? அதாவது என்னென்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ் வச்சிருக்கீங்க, கடை வந்து எங்க இருக்கு, கடையோட பேர் என்ன, இந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்றீங்களா?
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா பல்லடத்துல இருந்து சூலூர் போற ரோட்ல Karanampetai சிக்னல்ல இருந்து ஒரு நூறு நூறு மீட்டர்ல யூட்டர் போற இடத்துல இருக்கு. இப்போ நம்ம என்னன்னு பார்த்தோம்னா நம்ம ஸ்டீல் டோர், ஸ்டீல் விண்டோஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ, ஸ்டீல் டோர் விண்டோஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஓகே ஓகே. என்ன என்னென்ன மாதிரியான doors இதெல்லாம் பார்க்கலாமா?
ஓகே, doors பார்க்கலாம். இப்போ நம்ம பேசிக் பார்த்தோம்னா பெட்ரூம் டோர்ல இருந்து பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் வந்து பெட்ரூம் டோர். இது பெட்ரூம் டோருங்கிறது பார்த்தீங்கன்னா நிலவு படி மட்டும் வராது, விசில் லென்ஸ் வராது, சிங்கிள் லாக் மட்டும் தான் வரும். இந்த சிங்கிள் லாக் வரும். நமக்கு எல்லா டோருக்கும் பார்த்தீங்கன்னா செவன் பீஸ் வந்துடும். இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா செவன்டி எம்எம் திக்னஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு கேழு main door, கிளாஸ் மதரன் சன்னுமாங்க, கிளாஸ் டோர் இது. இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா செவன்டி எம்எம் திக்னஸ் வரும். Nine inch frame. இதுவும் என்ன ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு கேழு main door. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் ரூபா வரும். இதுக்கு ஏழு கீஸ் வந்துடும். இதோட பார்த்தீங்கன்னா மதரன் சன்னு சன் கிளாஸ். இது ரெண்டு பக்கம் வந்து டெஃபன் கிளாஸ் இருக்கும். நம்ம இது வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏதாவது பெரிய பீஸ் கொண்டு போனோம் அப்படின்னா இது வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கு லாக் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினாறு லாக் வரும். இங்க மேல, பாட்டம், சென்டர்ல, கீழே. இந்த டோர் வந்து நீங்க நேரடியாக வந்து வந்து விசிட் பண்ணி கூட பார்க்கலாம். உங்களுக்கு டோர் வேணும், இல்லை நேரில் வர முடியல அப்படின்னாலும் நான் உங்களுக்கு வந்து நாங்கள் கூட வாட்ஸ்அப்ல கூட நாங்கள் பிடிஎஃப் அனுப்பி நீங்க மாடல் சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க ஆர்டர் பண்ணா கூட நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணிக்கலாம். ஃபிட்டிங் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இது பாத்தீங்கன்னா இந்த எஸ்டி ஃபார்ட்டி ஒன்ங்கிற மாடல். இது பாத்தீங்கன்னா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா டோர் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது இது அவுட் ஓப்பன் பண்ணுவாங்க. அதாவது இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா நமக்கு உள்சைடு வர மாதிரி இருக்கும். டோர் இப்படி ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா லாக் வந்து கொஞ்சம் கிளியரா தெரியும். இது பெயிண்ட் பாத்தீங்கன்னா யூவி பவுடர் கோட்டிங் பெயிண்ட். அதாவது வந்து ஹீட்டிங் ஹீட்டிங் இதுவாங்க.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எஸ்டி ஃபார்ட்டி ஒன். இது பார்த்தீங்கன்னா door டிஃப்ரெண்டா இருக்கும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா இன்ஜஸ் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வரும், அது அவுட் ஓப்பன் டோர்ம்பாங்க. இதுக்கு அதே லாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இடத்துல வரும், பதினாறு லாக் வரும். பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஹீட் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் பெயிண்டிங் பாங்க. இது உங்களுக்கு வந்து ரஸ்ட்டு, மழைக்கு, வெயிலுக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து லைஃப் டைம் வரும். உங்களுக்கு அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் வராது. எல்லா டோருக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுப்போம் நாங்கள். வாரண்டி லாக்கு, இன்ஜஸ், ஹேண்டில் எதுனாலும் நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல மாற்றிக்கலாம் நம்ம. மினிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு மூணு அடியில இருந்து அஞ்சு அடி ஆறு அடி வரைக்கும் இருக்கு. ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஏழு அடி இருக்கு, எட்டு அடி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எஸ்டி டுவெண்ட்டி த்ரீ மாடல். இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே நம்ம கடையில வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கு இந்த door. இந்த door பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா அதே லாக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இடத்துல வரும். மொத்தம் பதினாறு லாக் வரும். இங்க மேல இதுல நாலு. இது வந்து ரிங், இது வந்து ரிங் டைப் லாக்கு. இதுல நாலு இருக்கு. கீழே பாட்டத்துலயே வந்துடும் நமக்கு லாக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க நீங்க வந்து பெயிண்டிங் வந்து இது லைஃப் ஆகுமான்னு கேட்பீங்க. இது வந்து ஹீட்டிங் பெயிண்ட். நீங்க அதெல்லாம் எதுக்கு அவ்வளோ ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது. மற்றபடி எல்லாம் உங்களுக்கு எதுவும் இது வந்து லைஃப் டைம் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ்ங்கிறது பெருசாக எதுவும் இருக்காது. நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ இது சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஏழு சைஸ். இது வந்து மதர் அண்ட் சன்னும்பாங்க. இதுக்கு பார் ஹேண்டில் வரும். இந்த பார் ஹேண்டில் வந்து ஒரு சில மாடலுக்கு வரும், சில மாடலுக்கு வராது. இது பார்த்தீங்கன்னா செவன்டி தேர்ட்டிம்பாங்க. அதாவது வந்து இதுவும் ஓப்பன் பண்ணிக்கலாம், இது வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓ, இந்த டோர்ல தான் ஓப்பன் பண்ணிக்க முடியுமா?
இதுவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்க பெரிய திங்ஸ் கொண்டு போறீங்க அப்படின்னாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இதுல லாக்ல எப்படி ப்ரோ?
இதுல லாக் சேம் லாக் தான் உங்களுக்கு. அதுல வர மாதிரி தான் இருக்கும். இதுல உங்களுக்கு பதினாறு லாக் வந்துடும்.
ஓ, அதே லாக் மாதிரி தான்.
ஆமா, ரிங் டைப் லாக் வந்துடும்.
ஓகே
மேல இங்க பாட்டத்துல இங்க இங்க
ஓகே. மொத்தம் இதுல எத்தனை லாக்ஸ் இருக்கு?
இதுல பதினாறு லாக் வரும் உங்களுக்கு. அஞ்சு இடத்துல லாக் பாயிண்ட்ஸ் வரும்.
ஓகே, லாக் பாயிண்ட்ஸ் வந்துடும்.
ஆமா,
ஓகே. இப்போ மக்களுக்கு இரும்புல போடுறோமே அப்படின்ற பயமும் இருக்கும். ஸோ அதுக்கு ஏதாவது இருக்கா அந்த டோர்ல? அதாவது ரஸ்ட் ஆகும் இல்லை மழையில எதுவும் நினைச்சு அப்படி.
இது வந்து நார்மல் ஸ்டீல் door மாதிரி கிடையாது. இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஜிஏ ஸ்டீல் door தான்.
Okay ஓகே
அதனால வந்து உங்களுக்கு வந்து உள்ள இதுக்கு வந்து ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஷீட் வந்து சென்டர்ல வந்து அடிக்கோமிங் சொல்லிட்டு ஸ்டப் பண்ணிருப்பாங்க.
ஓகே
அதனால உங்களுக்கு வந்து அந்த மழையில மழையில ரஸ்ட் ஃபார்ம் ஆகுறது அதெல்லாம் எதுவும் வராது.
ஓகே ஓகே அதெல்லாம் பண்ணியிருக்கனால நமக்கு லைஃப் நல்லா வரும்.
ப்ரொடக்ஷன் இதாக வரும். ஆமா,
அப்படியே சப்போஸ் ஏதாவது வந்தாலும் வாரண்டி இருக்குங்களா?
வாரண்டி இருக்கு.
ஓகே,
இருக்கிற எல்லா டோருக்கும் வந்து five years ten years warranty வாரண்டி இருக்கு.
five years ten years warranty இருக்கு. ஓகே. இப்போ வந்து ஓகே, இது நீங்க சொன்ன இதெல்லாமே ஓகே. இப்போ இந்த டோரை வாங்கிட்டாங்க, டெலிவரி நீங்க பண்றேன்னு சொல்லிட்டீங்க.
ஓகே ஓகே ஃபிட்டிங் நம்மள்ட்டே ஃபிட்டர் இருக்காங்க.
ஃபிட் பண்றது
உங்களுக்கு வந்து எங்க இருந்தாலும் பண்ணி கொடுத்தாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக
ஓகே, ஆல்ரெடி ஆல்ரெடி தமிழ்நாடு ஃபுல்லாமே பண்ணி கொடுத்தீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிடலாம்.
ஓ, சூப்பர். அப்புறம் இப்போ வந்து எனக்கு இன்னும் ஒரு காமனான ஒரு கொஸ்டின். இப்போ எங்க வீட்டில் வந்து ஒரு மர door தான் போட்டிருக்கோம்.
ஓகே
அது ரஸ்ட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் அதோட ஹேண்டில் பார்ஸ் எல்லாமே லூஸ் ஆகி துரு ஏற ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே
இப்போ வந்து இது வந்து ஸ்டீல் door. பட் ஆனால் இதை பத்தி எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லிட்டீங்க. அதுல யூஸ் பண்ணியிருக்கிற அந்த ஹேண்டில்ஸ்ல வந்து என்ன மாதிரியான மெட்டீரியல்?
இது பார்த்தீங்கன்னா கம் கம்ப்ளீட் வந்து S S handle three point one.
Okay ஓகே.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகாது. நீங்க இப்ப எப்படி பாக்குறீங்களோ அதே ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆனாலுமே அது அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓ, எத்தனை வருஷம் ஆனாலும் இது வந்து அப்படியே தான் இருக்கும்.
இது அப்படியே தான் இருக்கும். இது அப்படியே தான் இருக்கும். இது Complete SS.
ஓகே ஓகே.
நம்ம எல்லா ஹேண்டிலுமே கம்ப்ளீட் எஸ்எஸ்ல தான் வரும்.
Complete S S தான். Okay okay bro. ஆ, நீ மேலே வந்து அந்த கேமரா மாதிரி கொடுத்துருக்கீங்களா, அது என்னது?
இது பார்த்தீங்கன்னா விஷுவல் லென்ஸும்பாங்க. அதாவது வந்து வீட்டுக்குள்ள இருந்து வெளியே யாராவது வராங்க அப்படின்னா பாக்குறதுக்கோசரம் இது கொடுத்துருப்பாங்க.
விஷுவல் லென்ஸ்.
இது பெட்ரூம் டோர்ல மட்டும் வராது, மீதி main door ல எல்லாத்துலயுமே.
ஓகே,
பெட்ரூம் டோர்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம வச்சுக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணி ஆ வச்சுக்கலாம்.
இப்போ வேணுன்றனாலும் ஆப்ஷன் தான் வச்சுக்கலாம். ஓகே ஓகே. இல்லை மற்ற டோர்லாம் சிங்கிளாக கொடுத்துருப்பாங்களே, நீங்கள் ரெண்டு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு நான் பார்த்தேன்.
இது வந்து ரெண்டு பக்கம், அதான் ஒரு பக்கம் மட்டும் ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கு. அதனால மிடில் ஓப்பன் பண்ணால ரெண்டு பக்கம் வந்திருக்கு.
ஓ, சிங்கிள் டோர்னா சிங்கிள், ரெண்டு டோர்னா ரெண்டு.
ஆமா,
Okay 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 bro.
ஓகேவா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஹேண்டில் வந்து எஸ்எஸ்ன்னு சொல்லியிருப்போம்.
ஆமாம்.
இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு இந்த லாக் வர்றது எல்லாமே எஸ்எஸ்ல தான் வரும் உங்களுக்கு. ஆனா இது ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது உங்களுக்கு.
ஓகே ஓகே. இது வந்து இந்த லாக் வந்து இதுவாகிற கப்பு.
ஆமா ஆமா, இந்த லாக்கு இதுவுமே எல்லாமே வந்து எஸ்எஸ்ல தான் வரும் உங்களுக்கு.
ஓ, எஸ்எஸ்ல வர்றதுனால என்ன பெனிஃபிட்டு?
எஸ்எஸ்ல வரணும்னா உங்களுக்கு ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது, ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது.
ஓ, ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது. Okay okay. அடுத்து ப்ரோ, நீங்கள் வந்து ஏசி வந்து உள்ள வெளியே போகாதுன்னு சொன்னீங்க, அதுக்கான ரீசன் என்ன?
ஆமா, அது என்னன்னு காரணம் கேட்டீங்கன்னா இது சுத்தி லைலான் பீடிங் வரும்.
ஓகே ஓகே. என்ன பீடிங் இது?
அது லைலான் பீடிங் வாங்க.
Okay okay
இதை சுத்தி லைலான் பீடிங் வரும். அது இல்லாம டோர்லயும் உங்களுக்கு வந்து பீடிங் வரும். அப்ப ரெண்டு சைடு பீடிங் போய் டச் ஆகும்போது உங்களுக்கு ஏசி வெளியே போகாது.
ஓகே. இந்த ரெண்டு சைடு இங்கேயுமே வந்து பீடிங் வருது.
ஆமா,
ஓ, இது வந்து அரெஸ்ட் ஆகுறதுனால தான் நமக்கு வந்து.
ஏசி வெளியே போகாது.
ஓகே. இது வந்து முக்கியமா குறிப்பா ஒரு பேர் சொல்றீங்க நைலான்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஆஹ் இது இது போடுறதுனால என்ன பெனிஃபிட்? ஏன்னா நிறைய doors நான் வந்து ரப்பர்ல போட்டு தான் பார்த்துருக்கேன்.
இது அதான் இது போறதுனால என்னன்னா நமக்கு வந்து ரொம்ப லைஃப் வரும்.
இப்போ லைஃப் நமக்கு நல்லா வரும்.
லைஃப் நல்லா வரும் உங்களுக்கு.
இதே ரப்பர்ல போட்டா
ரப்பர்ல போட்டீங்கன்னா லைஃப், அதாவது door வந்து க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி இது பண்ணும்போது தான் ரப்பர் வந்து இத்துரும்.
இது வெளியே வெளியில வர ஆரம்பிச்சிடும்.
இத்து வந்து வெளியே கட் ஆயிரும்.
ஓகே ஓகே. மறுபடியும் புதுசு போடுற மாதிரி இருக்கும்.
ஆமா
இது வந்து நைலான் போடுறதுனால அது ஒரு அட்வான்டேஜ்ன்றீங்க.
ஆமா.
Okay okay. ஆ, இது என்ன ப்ரோ நாலு இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க?
இது என்னன்னு பாத்தீங்கன்னா லோட் பேரிங் இன்ஜஸ்.
ஓகே
இது வந்து ஃபியூச்சர்ல வந்து நம்ம door வந்து அதாவது தொங்காம இருக்கிறதுக்கு இது வந்து ஹை குவாலிட்டியில இன்ஜஸ் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே. அதாவது நான் அதான் நான் நானும் பார்த்தேன், மற்ற ரோஸ்ல மூணு யூஸ் பண்ணியிருப்பாங்க, இங்க நாலு யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா, இது வந்து நம்மள்ட்ட வந்து எல்லாமே எல்லா டோர்லயும் நாலு நாலு இன்ச்சஸ் வரும்.
ஓகே, சின்ன சின்ன விஷயமா நோட் பண்ணி நீங்க செஞ்சிருக்கீங்க. ஃபியூச்சர்ல அது வந்து மேபி தொங்காது, ஆனா தொங்கிடக்கூடாதுன்றதுக்காண்டி நீங்க போட்டிருக்கீங்க.
ஆ ஆமா, அந்த இன்னும் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு இப்போ ரொம்ப லாங்ல இருக்கீங்க அப்படிங்கும்போது வந்து door ப்ராப்ளம் அப்படின்னா சப்போஸ் எங்கனால ஏதாவது ஃபிட்டி ஏதாவது ஃபிட்டர்னால வர முடியல அப்படின்னாலும் நீங்க கால் பண்ணீங்கன்னா என்ன ப்ராப்ளம்ஸ்னாலும் நாங்க போன்லேயே டீல் பண்ணிக்குவோம்.
ம். ஓ, ஃபோன்லேயே டீல் பண்ணிடுவீங்க.
ஆஹ் நீங்க லாக் ஏதோ லாக் ஏதோ ப்ராப்ளம் இந்த மாதிரி என்ன பண்றது எது பண்றது நீங்க நீங்க எனி டைம் கூப்பிட்டாலும் எப்ப கூப்பிட்டாலும் நாங்க போன்லேயே கூட டீல் பண்ணிக்குவோம். நேர்ல வர முடியல அப்படின்னா
ஓகே. வீடியோ கால்லேயே கூட வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கிற மாதிரி
ஆஹ் என்ன என்ன ப்ராப்ளம் ஏன்னா எல்லாமே இந்த லாக் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் தான்.
அட்ஜஸ்டபிள். Okay okay.
ஆமா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நாங்க சொன்னோம் அப்படின்னா சும்மா மைலேஜ் இதுதான், அது நீங்க நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, இதெல்லாம் வந்து கஸ்டமர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமா, இது எஸ்டி டுவெண்ட்டி ஒன் மாடலு. இது பாத்தீங்கன்னா மூன்றரைக்கு ஏழு சைஸ்.
இந்த மூன்றரைக்கு ஏழு சைஸ் வந்து இந்த எல்லா டோருக்குமே காமனா ஒரே சைஸ் வரக்கூடிய இதுவா ப்ரோ? ஸ்டாண்டர்ட்.
ஆ ஆமா, அதாவது ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா மூணு, மூணே கால், மூன்றரை, நாலு, அஞ்சு, ஆறு எல்லாமே வந்து வித்து ஹைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் ஏழு அடி எட்டு அடி இருக்கு.
ஓகே Okay okay. இப்போ இந்த டோர்ல நான் கவனிச்சது என்னன்னா, இதோட ஃப்ரேம் சைஸ் வந்து கொஞ்சம் திக்கா இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த door வந்து கொஞ்சம் மெலிசா இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு என்ன difference?
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து Bedroom door.
Okay
இது பாத்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு ஃப்ரேம் சைஸ் தான் வரும். இது பாத்தீங்கன்னா main door nine inch frame இருக்கு, சிக்ஸ் இன்ச்சு ஃப்ரேம் இருக்கு.
ஓகே okay. ஓ, அதாவது மெயின் டோருக்குமே ரெண்டு வேரியன்ட் இருக்கு.
ரெண்டு வேரியன்ட் இருக்கு, சிக்ஸ் இன்ச்சு ஃப்ரேம் இருக்கு, நைன் இன்ச்சு ஃப்ரேம் இருக்கு.
இப்போ அதே மாதிரி பெட்ரூமுக்கு போட முடியுமா?
பெட்ரூம்க்கு அந்த மாதிரி வராது. ஏன்னா பெட்ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் சின்னதாக தான் வரும். அதனால வந்து உங்களுக்கு அந்த சைஸ் ஃபைவ் இன்ச் சைஸ் வராது.
ஓ, அந்த வால் சின்னதா வரும்ன்றதுனால ஃபைவ் இன்ச்.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் பெருசா இருக்குன்னா நைன் இன்ச்சு கவர் ஆகும் அப்படின்னா நைன் இன்ச்சு கவர் ஆகும்.
main door கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணுன்றதுனாலையும் பெருசாக கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா, ஆனா இந்த டோர்ல திக்னஸ் வந்து ஒரே சைஸ் தான் வரும். செவன்டி திக்னஸ் தான் வரும்.
ஓ, டோரோட சைஸ் எல்லாமே ஒரே சைஸ் தான்.
ஆமா ஆமா,
அதுவும் கஸ்டமைஸே பண்ணி தரீங்க. ஓகே ப்ரோ. ஆ ப்ரோ, இப்போ வந்து கஸ்டமர்ஸுக்கு இருக்கிற காமனான கொஸ்டின் வந்து wooden door வந்து மழை காலத்துல வந்து சுருங்கும், வெயில் காலத்துல விரியும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனை இரும்பு டோர்ல இருக்குமா?
அந்த மாதிரி வராது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இல்லை.
ஓகே, அது எதனால அப்படின்ற ஒரு டீட்டெயில் சொல்றீங்களா?
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு பாத்தீங்கன்னா வந்து front and back sheet honeycombing வந்து ஸ்டஃப் பண்ணிருப்பாங்க அந்த கெமிக்கல்.
ஓகே ஓகே ஓகே
அந்த அது அது அந்த கெமிக்கல் உங்களுக்கு எல்லாமே அரெஸ்ட் ஆயிருக்கும்.
தெர்மாக்கோட கொஞ்சம் கெட்டியான மெட்டீரியல்.
அது வந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் ஆயிருக்கும்.
அதுல வந்து கம்ப்ரஸ் பண்ணி செக் பண்ணிருப்பாங்க. அது உங்களுக்கு என்னதான் தட்டினாலும் உங்களுக்கு வந்து
ஆஹ் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அனிகோமிங் சொல்லிட்டு ஒரு கம்ப்ரஸ் பண்ணிருப்பாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா தர்மாகோலோட கொஞ்சம் ஷீட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும்.
okay.
அது ஃபுல்லா கம்ப்ரஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராது. இப்போ நீங்க நீங்க கேட்டீங்க அந்த வெயில் காலத்துல சுருங்குறது இதாகுது, இது வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி ஆகாது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா door பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஷீட் வரும். அதுல சென்டர்ல பாத்தீங்கன்னா அனிகோமிங்னு சொல்லிட்டு கம்ப்ரஸ் பண்ணி பண்ணிருப்பாங்க. தர்மாகோலோட கொஞ்சம் ஹையர் மெட்டீரியல். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி sound- அந்த மாதிரி வந்து சவுண்டு விரியஸ் பண்றது அந்த மாதிரி எதுவும் வராது. இப்போ வந்து டோரை நீங்க தட்டி பார்த்தாலும் ஸ்டீல் சவுண்ட் கேட்காது,
ஓ ஓகே, தட்னா
தட்டினா ஸ்டீல் சவுண்ட் கேட்காது. உங்களுக்கு வந்து உடன் சவுண்ட் கேட்க தான் மட்டும் கேட்கும்.
ஓ, உட்டன் சவுண்டு தான் கேட்குது.
ஆமா, அதான் உங்களுக்கு வந்து அந்த அனிகோமிங்கிறத ஸ்டஃப் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த சவுண்ட் கேட்காது, ஸ்டீல் சவுண்ட் எதுவும்.
ஓகே. ஓ, அது வந்து ஸ்டீல் மாதிரியே ஃபீல் ஆகாது உங்களுக்கு.
ஆமா, உங்களுக்கு எல்லாமே வந்து wooden door மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ இந்த இதனால வந்து இந்த door லாக் பண்றப்போ ஓப்பன் பண்றப்போ அந்த சவுண்டு விஷயம் இருக்குமா?
அந்த சவுண்ட் எதுவுமே வராது. ஏன் அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து டோருக்கு உள்ள பாத்தீங்கன்னா லைலன் பீடிங் வரும்.
ஓகே, அந்த வீடியோ வரதுனால அந்த சவுண்டு இருக்காது.
ஆமா, சவுண்ட் இருக்காது. இந்த லைலன் பீடிங் வரும். இது வரனால உங்களுக்கு என்னன்னா ஏசி எல்லாமே உங்களுக்கு அரெஸ்ட் ஆயிடும்.
ஓ, ஏசி காத்து அரெஸ்ட் ஆயிரும்.
ஏசி காத்துல எல்லாமே அரெஸ்ட் ஆயிடும்.
லீக்கேஜிங் அந்த ப்ராப்ளமும் இருக்காது.
அந்த மாதிரி இருக்காது.
இது
இப்போ நம்ம ஸ்டார்டிங் சைஸ் பாத்தீங்கன்னா மூணுக்கு ஏழுல இருந்து ஆறுக்கு ஏழு வரலும் ஸ்டாண்டர்ட் சைஸ் இருக்கு. இது நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா பழைய கன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா அதாவது இடிச்சுட்டு மறுபடியும் door போடுறாங்க அப்படின்னா அது ஹைட் கம்மியா இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து மூணு மூணுக்கு ஆறே முக்கால் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதுவும் எடுத்துக்கலாம், நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ப்ரோ, இப்போ வந்து doors எனக்கு ஒரு காமனான ஒரு டவுட் வந்திருக்கு.
சொல்லுங்க.
என்ன அப்படின்னா, இப்போ door வந்து இதே மாதிரி இப்போ பின்னாடி இருக்கிற door மாதிரி இப்போ வந்து நான் வந்து வாசக்கால்லையும் போடுறேன்.
ஓகே,
அதே இது வந்து என்னோட என்டர் பெட்ரூம் எல்லா ரூம்ஸ்க்குமே அதே மாதிரியான டிசைன்ல போடணும் அப்படின்னா அதுக்கு ஆப்ஷன் இருக்கா உங்ககிட்ட?
எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட main door என்ன சூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே அதே சிமிலரா அதே டிசைன் நீங்க பெட்ரூம் door போட்டுக்கலாம், கிச்சன் door போட்டுக்கலாம், பால்கனி door போட்டுக்கலாம். இப்போ இந்த door உங்களுக்கு நீங்க பாத்துருப்பீங்க, இந்த டோரும் அந்த கிளாஸ் வச்ச மாடலும் ஒரே டிசைன் தான் இருக்கும். இது பெட்ரூம் door, அது main door,
ஓகே. ஓ, அந்த பேட்டர்ன் வந்து ஒரே மாதிரி.
ஒரே டிசைன் தான்.
ஓகே, அதே டிசைன்ல நம்மளால போட்டுக்க முடியும்.
ஆ
ஓகே ஓகே. இப்போ வந்து ப்ரோ, இப்போ எல்லாமே சொல்லிட்டீங்க. ஆனா மக்கள் வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க காமனா ஒரு கொஸ்டின் வரும். அதாவது பெயிண்ட் வந்து ரஸ்ட் ஆகாது இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டீங்க.
ஓகே.
அது டோரோட திக்னஸ் எவ்வளோ, அந்த டோர்ல யூஸ் பண்ற ஷீட்டோட திக்னஸ் எவ்வளோ அப்படின்ட்டு ஒரு டவுட் வரும்.
இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஷீட்டோட திக்னஸ் பாத்தீங்கன்னா one point eight mm thickness வரும்.
ஓகே,
ஃப்ரேம் பாத்தீங்கன்னா டூ எம்எம் ஷீட் வரும்.
டூ எம்எம் ஷீட்டு
ஆமா, இது வந்து டோருக்கு door வேரியபிள் ஆகும்.
ஒவ்வொரு டோரோட மாடலுக்கும் வேரியபிள் ஆகும்.
ஆமா, கண்டிப்பா. இது வந்து பெட்ரூம் door வந்து செவன்டி எம்எம் திக்னஸ், உங்க main door போகும்போது இன்னும் வேரியபிள் ஆகும் ஷீட்டோட திக்னஸ்.
ஓகே ஓகே. இந்த மாதிரி ஷீட்லாம் யூஸ் பண்றாங்க. பட் ஆனா வெயிட் எப்படி இதோடது?
இதோட பெட்ரூம் door வெயிட் பாத்தீங்கன்னா ஒரு நார்மலா ஒரு ஃபார்ட்டி கேஜிஸ் இருக்கும். இதே main டோருங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கேஜிக்குள்ள இருக்கும்.
Forty fifty K G.
ஆமா, இதே ஆ இதே நீங்க அஞ்சு கேழு கிளாஸ் டோர்லாம் போட்டீங்கன்னா எப்படின்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு கிலோ அந்த அந்த பட்ஜெட் இது அந்த ரேஞ்ச் வந்துடும்.
ஓகே, அதோட கொஞ்சம் பத்து அதிகமா இருக்கும். ஓ, அந்த ரேஞ்சில் வரும்.
ஆமா,
ஓகே ப்ரோ, இப்போ இது ஓகே. இப்போ சில பேர் ஒரு ரசனையெல்லாம் வேற மாதிரியே இருக்கும். எப்படி அப்படின்னா பெரிய வீடு கட்டுவாங்க.
ஓகே.
வீடு கட்டிட்டு door வந்து நல்லா பெருசா ரெண்டு door ஓப்பன் பண்ற மாதிரிலாம் ஆப்ஷன் கேட்பாங்க. இப்போ நீங்க காமிச்சது எல்லாமே சிங்கிள் door தான்.
ஆ ம் இருக்கு.
அப்ப ரெண்டு door ஓப்பன் பண்றதுக்கு ஆப்ஷன் இருக்கா?
நமக்கு அஞ்சு கேழு நாலு கேழு மிடில் ஓப்பன் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம door பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. இது பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து நாலு கேழு அப்படின்னா மிடில் ஓப்பன் வேணும் அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணி பாத்துக்கணும்.
ஓகே, இது வந்து டபுள் door.
ஆமா, இது டபுள் door. இதுல பாத்தீங்கன்னா அதே door அஞ்சு கேழு.
ஓ, அதே door. இது அதோட சைஸ் பெருசு, சைஸ் அண்ட் டிசைன்ஸ்.
ஆமா,
இதுல கலர்ஸ் ஆப்ஷன் இருக்கா இல்லை நமக்கு சிங்கிள் கலர் தானா?
இருக்கு, கலர்ஸ் ஆப்ஷன் இருக்கு.
ஓகே, இந்த ரெட் ரெட் வேணும் அப்படின்னா வேற கலர்னாலும் நம்ம லாக் பண்ணிக்கலாம்.
வேற கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, இந்த ரெண்டு டோருக்கு எத்தனை லாக்ஸ் வரும்?
இதுக்கு சேம் பதினாறு லாக் வரும் உங்களுக்கு.
ஓ, ஒன்னோட ஒன்று லாக் ஆகும்.
ஆமா,
ஓகே ஓகே. இந்த ரெண்டுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ், குவாலிட்டி, வெயிட் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அதாவது நீங்க நாலு கிலோ போகும்போது வந்து நாலு கிலோட அஞ்சு கிலோ கொஞ்சம் பிரைஸ் ஜாஸ்தி வரும். சைஸ் பொறுத்து எல்லாமே மாறும்.
ஓ, அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வரும்ன்றீங்க.
ஆமா, பிரைஸ் மாறும்.
Okay okay
One one eighty degree இருக்கும். எல்லாமே ஒரே சைஸ் தான். பெட்ரூம் டோர்ல இருந்து நமக்கு main டோர்ல இருந்து டாப் அண்ட் மாடல்ல இருந்து எல்லாமே வந்து ஒன் எயிட்டி டிகிரி வந்து.
ஓகே ஓகே. இப்போ இந்த door காமிச்சிங்கல்ல, இந்த door வந்து மெயின் டோருங்களா இல்ல?
main door தான், main door தான்.
main door தான்.
இது வந்து பால்கனிக்கு அந்த மாதிரி கிச்சனுக்கு போடுறது அந்த மாதிரி door வந்து அதாவது ஃப்ரேம் பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரேம் வந்து ஃப்ரண்ட் சைடு இருக்கலாம், ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓ, பால்கனிக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ற door. ஓ, ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமா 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 உள்ள ஓப்பன் பண்ணா டிஸ்டர்பன்ஸா இருக்கு, நீங்க வெளியே ஓப்பன் பண்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு.
சில பேர் கேட்பாங்க ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் பண்ற மாதிரி வேணும்.
அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி பரவாயில்ல வெளியே ஓப்பன் பண்ற மாதிரி.
ஓ, அப்ப எல்லாம் ஆல்ரவுண்ட் எல்லாத்தையுமே கவர் பண்றீங்க.
ஆமா ஆமா ஆமா
உள்ள திறக்கிறது, வெளியே திறக்கிறது எல்லாத்தையுமே. ஓகே ஓகே அப்புறம் இப்போ வந்து மரத்துல உள்ள doors எல்லாமே லெஃப்ட் வேணும்னா லெஃப்ட் சைடு வந்து மாட்டி கொடுத்துருவாங்க, ரைட் வேணும்னா ரைட் சைடுல மாட்டி கொடுத்துருவாங்க. இது வந்து காமன், மரத்துல வந்து ஈஸியா உடச்சு மாட்டிக்கலாம். இப்போ வந்து இரும்பு டோருன்றப்போ அது எப்படி மாட்டுவாங்க? லெஃப்ட் ரைட் வேணும் அப்படி இல்லை வந்து எனக்கு வந்து ஒன் எயிட்டி டிகிரியில எனக்கு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கஸ்டமர்ஸ் சில பேர் கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு ஆப்ஷன் இருக்கா?
இருக்கு. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ லெஃப்ட் சைட்ல செவர் இருக்கு, எனக்கு லெஃப்ட் ஓப்பன் பண்ணா வேணும்னா லெஃப்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரைட் சைடு செவர் இருக்கு, ரைட் ரைட் சைடு செவர் வேணும்னா ரைட் சைட்ல ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே
நம்மளுக்கு இதே இதே அப்படிதான் உங்களுக்கு இன்ச்சஸ் எல்லாமே ஒன் எயிட்டி டிகிரி சொல்லியிருக்கோம்.
ஓகே ஆமா.
ஒன் எயிட்டி டிகிரிங்கும் போது நீங்க டோரை வச்சு நீங்க சவுத்துல ஃபுல்லா படிக்கணும் அப்படின்னாலும் இது வரை உங்களுக்கு இதாகும், ஃபுல்லா கவர் ஆகும்.
ஓ, அப்படியே ஃபுல்லா மடிக்கிற மாதிரி.
ஒண்ணு எல்லா டோரும் அதே மாதிரி தான் உங்களுக்கு இன்ச்சஸ் எல்லாமே ஒன் எயிட்டி டிகிரி,
ஓ, எல்லாமே ஒன் எயிட்டி காமனா ஒன் எயிட்டி டிகிரி வந்துடும்.
எல்லாமே ஒன் எயிட்டி டிகிரி தான் வரும்.
ஓ
இதே உங்களுக்கு வந்து எனக்கு வந்து அதாவது ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மட்டும் ஆல்ட்ரேஷன் பண்ற மாதிரி இருக்கும் செவுத்துல.
ஓ செவத்துல அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்னதாக ஆல்ட்ரேஷன்.
ஆமா, அது நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, அதுவும் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க.
அது நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, சூப்பர் ப்ரோ. அப்புறம் இப்போ வந்து எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ door போட்டதுக்கு அப்புறம் door போடுறதுக்கு வந்து ஆள் வருவாங்க, நாங்களே ஃபிக்ஸ் பண்ணி தரோம் அப்படின்றத டீட்டெயிலாம் சொல்லிட்டீங்க. இப்போ நான் வந்து door போட்டுட்டேன், போட்டு நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு அஞ்சாறு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்து கலர் ஃபேடிங் ஆகாது, வாரண்டி இருக்கு எல்லாமே சொல்லிட்டீங்க. இன்கேஸ் சில இடங்கள்ல நமக்கு வந்து அது மிஸ் ஆகலாம், அதாவது கலர் ஃபேடிங் ஆகலாம், ஏதாவது பிரச்சனை வரலாம். அந்த மாதிரி கலர் ஃபேடிங் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்கீங்க?
இப்போ கலர் ஃபேடிங் உங்களுக்கு ஆகும்போது அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நம்மள்ட்டே வந்து சேம் இதே என்ன என்ன பெயிண்டிங் இருக்கோ அதே நம்ம கொடுக்க முடியும். நம்மள்ட்ட ஆள் இருக்காங்க, அவங்களே வந்து சைட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. பெயிண்ட் பண்ணி
ஓகே, இப்போ வந்து என்ன கலர் இருக்கோ அதே மாதிரியே பிராண்ட், இப்போ நான் வாங்கினப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே பண்ணி தர முடியுமா?
நீங்க புதுசு எப்படி வாங்குனீங்களோ அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓ, அதே மாதிரியே பண்ணி தருவீங்க.
அதே மாதிரி உங்களுக்கு கிரைண்ட்ஸ் வந்து பெயிண்ட் அடிச்சு ஃபுல்லாமே ஃபுல்லா கொடுத்துருவாங்க. உங்களுக்கு door டென்ட் ஆனா டென்ட் ஆகுது அப்படின்னாலுமே நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் இருக்காங்க.
ஓகே, பெயிண்டிங் மட்டும் கிடையாது, door tent.
Door tent ஆனாலுமே நம்ம பண்ணிக்கலாம்.
ஓ, அதுவும் பண்ணிக்கலாம்.
ம் அது நம்மள்ட்ட ஆள் இருக்காங்க.
ஓகே ப்ரோ.
நீங்க காருக்கு வந்து ஒரு ஒரு காரை வந்து ஒரு பட்டி டிங்கரிங் பாக்குறீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் சேம் இதே தான். பட்டி டிங்கரிங் பார்த்து ஃபுல்லா ஃபினிஷிங் பண்ணி புதுசு எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துக்கலாம்.
ஓகே ப்ரோ, அது எப்படி வந்து நம்ம கஸ்டமர் லொகேஷனுக்கே பண்ணி கொடுப்பீங்களா இல்ல door வர வச்சு பண்ணி கொடுப்பீங்களா?
சார் இல்ல இல்ல நம்ம டேரக்டா வந்து கஸ்டமர் லொகேஷன் பண்ணிக்கலாம்.
லொகேஷனுக்கு போய் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா
ஓகே. மரத்துல செஞ்ச கதவு எல்லாத்துக்குமே நிலை வந்து அடிப்பாங்க, அடிச்சு சிமெண்ட் சிமெண்ட் பேக்கிங் பண்ணுவாங்க.
ஆமா, காடி எடுத்து வைப்பாங்க. ம்
இப்போ இது வந்து இரும்பு door ஃபுல்லாவே அப்படிங்களா?
ஆமா.
இப்போ வந்து இந்த டோரை வந்து எப்படி நீங்க ஃபிக்ஸ் பண்ணுவீங்க?
இப்போ இது ஃபிக்ஸ் பண்றது எப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒர்க்கெல்லாம் கிடையாது.
ஓகே
மினிமம் ஒன் ஹவர் ஒர்க்ல வரும். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரேம்லயே பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த சைடு மூணு ஹோல்ஸ் வந்துடும்.
ஓகே ஓகே
இந்த மூணு ஹோல்ஸ் என்ன ஆகும்னா நம்ம ட்ரில் பண்ணி சவுத்துல ட்ரில் பண்ணி இந்த அஞ்சு இன்ச்சு புல்லட் இருக்கும்.
இங்க ஒரு ஹோல்ஸ், நடுவில் ஒரு ஹோல்ஸ், மிடி கீழே ஒரு ஹோல்ஸ். ஓகே ஓகே
ஆமா, இங்க ஹோல்ஸ் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு இன்ச்சு புல்லட் என்ன பண்ணுவோம்னா இதுல வந்து ஹோல்ஸ் பண்ணி உள்ள அடிச்சு இதை டைட் பண்ணும்போது இந்த நாலு பின்னு வந்து விரிஞ்சிரும்.
ஓகே. இது வந்து விடியும்.
இது விரிஞ்சு புடி புடிச்சுக்கும்.
ஓகே. ஓகே.
இது புடிச்சது போக என்ன பண்ணுவோம்னா சைட்ல அதுக்கப்புறம் என்னன்னா நம்ம வந்து மேசனால ஒரு ஆளு யாரோ அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க, கஸ்டமர் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நாங்க மேசனால வச்சு உள்ள வந்து சைட்ல மட்டும் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்.
நீங்க காங்கிரீட் போட்டு கதவு போட்டு.
ஓகே, ஓகே. இப்போ வந்து நம்மளால வந்து கைட் பண்ணுவாங்க. அதாவது இந்த சிமெண்ட் பேக்கிங் வந்து நம்ம பண்ண மாட்டோம்.
ஆமா ஆமா, நம்ம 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 டீம் பண்ணுவாங்க. அதை மட்டும் நம்ம பண்ண மாட்டாங்க.
ஓகே.
door ஃபிக்ஸ் பண்றவங்க கூட இருப்பாங்க, எப்படிங்கிறத சொல்லுவாங்க, எப்படிங்க சொல்லுவாங்க.
கூட இருப்பாங்க. எப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது பேக்கிங் பண்றதுக்கு மட்டும் கஸ்டமர் வந்து ஆள் ஆள் எடுத்து பண்ண போதும்.
ஆமா ஆமா. இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, நீங்க புல்லட் அடிச்சதுக்கு அப்புறம் அந்த கேப் இருக்குமான்னு கேட்பீங்க. எதுவும் இருக்காது. அது நாங்க வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த லைனல் பிடிக்கிறது பாத்தீங்கன்னா இதை போட்டு அடைச்சிருவோம்.
ஓகே. அதுவும் அதுவும் அசிங்கமா இருக்காது.
அசிங்கமா இருக்காது உங்களுக்கு, வந்து ஃபினிஷிங் மாதிரி தான் இருக்கும்.
ஓ! ஃபினிஷிங் பண்ணி நல்லா பக்காவா குடுத்துருவீங்க.
ஆமா
Okay, okay. அதாவது இந்த ஹோல்ல தான் வரும். ஸோ இந்த சைடும் வந்து ஒரு ஃப்ரேம்.
ஆமா, இந்த இந்த ஆமா அந்த புல்லட் எப்படி இருக்கும் இதை மாதிரி தான் இருக்கும். டைட் பண்ணும்போது இது நாலு பக்கம் விரிஞ்சிரும்.
ஓகே.
விரிஞ்சதுன்னா நீங்க அதுக்கப்புறம் இது வந்து அப்பயே உங்களுக்கு ஃபுல்லா கிரிப் ஆயிரும். நீங்க வந்து கதவுங்கிறது சப்போர்ட் பண்றதா சவுத்தோட வால்வு வந்து டோர்ல ஓட்டுறதுக்கு தான் கதவை வந்து சும்மா போடுச்சு.
ஓ! கலர் அந்த ஃபினிஷிங் வரணுன்றதுக்காண்டி.
ஆமா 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 ஆமா, அது போட்ட ஸ்ட்ராங் ஆயிரும்.
ஓகே. மத்தபடி இது போட்டாவே ஸ்ட்ராங் ஆயிரும்.
ஏன்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா இதுல மூணு, இந்த சைடு மூணு, அந்த சைடு மூணு, மொத்தம் ஆறு புல்லட் வரும்.
ஆறு புல்லட்டு.
ஆமா.
அப்புறம் இப்போ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த door ஃபுல்லாமே பிளாக்ல இருக்கு.
ம்.
இப்போ இந்த door நான் பார்த்தோன்னே எனக்கு அதான் சந்தேகம் இருந்தது. என்னடா ஃபுல்லாமே பிளாக்ல இருக்கு அப்படின்னு. இந்த door பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
இப்ப இந்த door பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க வந்து பிளாக் கலர் மாதிரியே தெரியும். ஆனா வந்து இது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த ஆபீஸ் யூசேஜ்க்கு, இந்த கஞ்ச இது ஆர்கிடெக்ட் அவங்களாம் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா இது கலர் இல்லாம நம்ம மத்த main door அப்படிங்கறத பாத்தீங்கன்னா எஸ்எஸ் ஹேண்டில் வரும் கலர் மட்டும்.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது நம்ம பிரீமியமா கொஞ்சம் அந்த அந்த பார்க்கும்போது கொஞ்சம் பிரீமியமா இருக்கும். ஆனா இது ப- இது என்னன்னு கேட்டீங்கன்னா இது ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா door என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல ஹேண்டில் இருக்கும்.
ஓ! அதே கலர்ல வரதுனால கொஞ்சம் கிளாசிக்கா இருக்கும்.
ஆமா ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க பிரீமியமா இருக்கும். அதான் சேம் பாத்தீங்கன்னா அதாவது டிஃப்ரெண்டா தெரியாம ஒரே பிளைன் டிசைனா இருக்கனால இதை லைக் பண்ணி எடுப்பாங்க.
இது எப்படி ப்ரோ அந்த பெயிண்டிங் எல்லாமே மேட் ஃபினிஷா?
ஆமா, இதெல்லாம் மேட் ஃபினிஷிங்.
இந்த பெயிண்டிங் இப்போ எனக்கு வந்து சில பேருக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடி போட போறோம், கருப்பு வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே.
வேற கலர் ஆப்ஷன் இருக்குங்களா?
இதுலயே பாத்தீங்கன்னா நமக்கு உடன் உடன் டோன்லயே இருக்கு, உடனே பட்டில இருக்கு.
ஓ! உட்டன் பேட்டர்ன்லயே இருக்கு.
சேம் அதே தான். இதுல வந்து என்ன பிளைன் டிசைன் வருதோ அதே தான் ஹேண்டில் கலர் வரும்.
இதோட மேக்ஸிமம் மினிமம் சைஸ் எவ்வளோ ப்ரோ இது?
இது வந்து மூன்றரை அடி, மூன்றரை அடி.
இது வந்து மூன்றரை அடி. மூன்றரை. இது வந்து ஃபிக்ஸ்டு.
ம் ஆமா, ஃபிக்ஸ்டு. இது
இது இதோட ஜாஸ்தி போனோம்னா நமக்கு ஆறு வருமா?
ஆறு ஆறு, நாலு நாலு தான் இருக்கு, நாலு தான் இருக்கு.
ஓ! நாலு. ஓகே. அதாவது சைஸ்ல கேட்குறேன். சைஸ்ல நாலு அடி.
ஆமா, மூன்றரை நாலு.
நாலு அடி door இருக்குங்களா?
புரியல.
நாலு அடி door இருக்குங்களா?
ஆ இருக்கு, நாலு door இருக்கு. நாலு door பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எங்கேயும் கிடைக்காத நம்மகிட்ட மட்டும் கிடைக்கிற ஒரே ஒரு டிசைன் பாத்தீங்கன்னா இது நாலுக்கு ஏழு சிங்கிள் door.
ஓகே.
நாலு அடியில பாத்தீங்கன்னா நீங்களாம் அதெல்லாம் மிடில் ஓப்பன் பார்த்திருப்பீங்க.
ஆமா.
நம்மளுக்கு பாத்தீங்கன்னா வெறும் சிங்கிள் door நாலு அடியில.
சிங்கிள் door நாலு அடி.
ஆமா
நாலு அடிக்கு சிங்கிள் door நீ நீங்க மட்டும் தான் வச்சிருக்கீங்க. இந்த ஒரு ஒரே ஒரு door இதுல மட்டும் தான் வரும்.
ஆமா
ஓகே. பெருசா போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த door யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா. சில பேர் யோசிப்பாங்க மிடில் ஓப்பன் போட்டா அதாவது ஒரு door வந்து நிக்கும், ஒரு door ஓப்பன் பண்ண முடியாதுன்னு யோசிப்பாங்க.
ஆமா, ஆமா.
சரி, இது வந்து சிங்கிள் டோரா ஓப்பன் பண்ணி நீங்க ஒரே ஒரே இதா பண்ணிக்கலாம்.
ஒரே இதுல பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஓகே. இப்போ ப்ரோ இப்போ நிறைய பிராண்ட்ஸ் பார்த்தோம்.
ஓகே.
அதுலலாம் இந்த நாலு அடி இருக்குங்களா?
ஆ இந்த ஒரு இந்த ஒரு இதுல தான் இருக்கு.
இந்த ஒரு இதுல மட்டும் தான் நாலு அடி இருக்கு ஸ்டாண்டர்டு.
இந்த ஒரு தான் மட்டும் தான் இருக்கு. ஆமா.
Okay, okay.
அப்புறம் இப்போ காட்டின doors இல்லாம ஓகே, இதை விட வந்து இன்னும் வந்து டிசைன்ஸ்ல சரி, ப்ரீமியம்ல சரி, இன்னும் லக்ஸரியா வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கும் நம்மகிட்ட door இருக்குங்களா?
இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா லக்ஸரி doors னு சொல்லிட்டு door ஒன்று இருக்கு.
ஓகே
அது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தி வரும், நைன்டி எம்எம் திக்னஸ் வரும்.
okay ஓகே
அந்த door கூட நம்ம பார்க்கலாம். நம்ம அது பார்த்தீங்கன்னா காப்பர் கோட்டி பெயிண்டிங் கூட வரும்.
ஓகே ஓகே
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் வரும், அந்த வெயிட் ஜாஸ்தி வரும் உங்களுக்கு.
ஓகே. அதோட டிசைன்ஸ்லாம் எப்படி ப்ரோ? நமக்கு வந்து கஸ்டமைஸ் டிசைன்ஸா இல்லை வந்து ஃபிக்ஸ்டா ஒரு டிசைன் அந்த மாதிரி தான் வரும்?
இல்லை, அது கஸ்டமைஸ் டிசைன் தான்.
ஓகே சார், டிசைன்ஸ் வந்து கஸ்டமைஸ் தான்.
ஆமா,
ஓகே ஓகே. இப்போ இந்த மெட்டீரியலுக்கும் அந்த மெட்டீரியலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறீங்களா?
உங்களுக்கு வந்து மெட்டீரியல் எல்லாமே ஒரே தான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது பாத்தீங்கன்னா பெயிண்டிங் பாத்தீங்கன்னா இதை விட அது கொஞ்சம் லைஃப் வரும், லைஃப் ஹெச்சா வரும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது என்னன்னு கேட்டீங்கன்னா காப்பர் கோட்டி பெயிண்டிங்.
ஓ, காப்பர் கோட்டிங்.
ஆமா, ஹெவி குவாலிட்டி.
ஓகே. ஓ, அதனால இதை விட அது ப்ரீமியமும் சரி லைஃபும் சரி எக்ஸ்ட்ராவா வரும்ன்றீங்க.
ஆமா ஆமா.
Okay okay.
இப்போ door பாத்தீங்கன்னா அந்த அந்த லக்ஸரி doors பாத்தீங்கன்னா கேஸ்ட் அயர்ன் doors. இப்போ இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மள எல்லாமே வந்து லாக் எல்லாம் இது ஹேண்டில் பாத்தீங்கன்னா இது இல்லாம நம்ம ஸ்மார்ட் லாக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஸ்மார்ட் லாக்குமே பண்றீங்க.
ஸ்மார்ட் லாக்கும் பண்றோம்.
இது எப்படி இந்த ப்ரீமியம் doors மட்டும் தான் சப்போர்ட்டடா இல்லை மற்ற?
இல்ல, எல்லா டோருக்கும் மாட்டிக்கலாம் ஸ்மார்ட் லாக்.
ஓ, ஸ்மார்ட் லாக் வந்து இப்போ நீங்கள் காமிச்ச எல்லா டோர்ஸுக்கும் நம்மளால போட முடியும்.
எல்லா டோருக்கும் மாட்டிக்கலாம்.
ஓகே ஓகே. அதாவது ஸ்மார்ட் லாக்ஸ்லயுமே நிறைய வேரியன்ட்ஸ் இருக்கு, அதுவுமே நமக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா?
ஆமா, ஆ இருக்கு, அது இருக்கு.
Okay okay bro. Bro இப்போ வந்து நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே வந்து doors தான் நம்ம பார்த்தோம்.
ஆமா
ஆனால் மெயினாக வந்து நீங்கள் வந்து ஓன் மேனுஃபேக்சரிங்காகவே வந்து விண்டோஸ் வந்து செய்யறதா சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா, நம்ம வந்து ஸ்டீல் விண்டோ வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
விண்டோ பாத்தீங்கன்னா எல்லாமே கஸ்டமைஸ் சைஸ்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா எல்லாமே டாடா ஸ்டீல் வந்து யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஸ்டீல் வந்து டாடா ஸ்டீல் வந்து யூஸ் பண்றீங்க.
ஆமா, டாடா ஸ்டீல்.
ஓகே
ஆமா, இது உங்களுக்கு வந்து ரஸ்ட் ஃபார்ம் ஆகுறது, பெயிண்ட் போறது, U V powder coating paint with powder.
okay. இது என்ன Bro, ஏதோ இது மாதிரி இருக்கு.
இது வந்து ஐமேக்ஸ் இன்ஜெக்ஷன்.
ஓகே.
அதாவது வந்து கார் door எப்படி இருக்கோ அது மாதிரி இன்ஜெக்ஷன் வந்து வெளியே தெரியாது. நீங்க இதே வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு காத்து கடிக்கிறது கூட உங்களுக்கு வேகமாவே அடிக்காது. நீங்க தள்ளா மட்டும் தான் இதாகும்.
ஓ, இப்போ வந்து இப்போ காற்று அடிக்குது அப்படின்னா இது வந்து ஆடாது.
ஆடாது. நீங்க மத்த மத்த விண்டோல காத்துக்கு டக்குன்னு அடிக்கும்.
ஓகே, ஆடாது.
இது அந்த மாதிரி ஆடாது.
ஆமா, டக்கு டக்குன்னு அடிக்கும்.
அதனால இதே நீங்க பிரஸ் லாக்கு பாத்தீங்கன்னா நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா லாக் ஆயிக்கும்.
ஓகே ஓகே. லைட்டா ப்ரெஸ் பண்ணா போதும்.
லைட்டா பிரஸ் பண்ணா லாக் ஆயிக்கும்.
இது வந்து கஸ்டமருக்கு எந்தெந்த மாதிரியான சைஸ்ல ப்ரோ செஞ்சு கொடுக்குறீங்க?
இது நீங்க வந்து விண்டோ வந்து கஸ்டமைஸ் தான்.
ஓகே, கஸ்டமைஸ் தான். என்ன சைஸ்ல வேணா செஞ்சு கொடுக்கலாம்.
கஸ்டமைஸ் தான். என்ன சைஸ் வேணா இது பண்ணி
அதாவது single, double unit, three unit அந்த மாதிரி எப்படி வேணா பண்ணிக்கலாம்.
எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்க வந்து பழைய விண்டோ வச்சிருக்கீங்க, எனக்கு வந்து அதே கிரில் டைப்ல எனக்கு வேணும் விண்டோ அப்படின்னாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ம்.
நம்ம அதே கிரில் டைப்பும் பண்ணிக்கலாம்.
ஸோ அதே கிரில் டைப்ல வேணா பண்ணிக்கலாம். இப்போ கிரில்ல என்ன ஆப்ஷன் இருக்குங்களா?
ஆ இருக்கு, அதுவும் இருக்கு. இப்போ இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மத்த மார்க்கெட்ல வரது பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எம்எஸ் ராடு வரும்.
ஓகே.
நம்ம வந்து பாலிஷ் ராடு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, பாலிஷ் ராடு பண்றீங்க.
ஆமா, எல்லாமே இதெல்லாமே பாலிஷ் ராடு.
ஓகே, பின்னாடி வந்து நெட் இருக்கே, net.
என்னன்னு பாத்தீங்கன்னா மஸ்கிட்டோ கேட்பாங்க சில பேர்.
ஓகே ஓகே.
அதனால வந்து மஸ்கிட்டோ பண்ணிட்டு இருக்கோம்.
வித் மஸ்கிட்டோவும் வித்தவுட் மஸ்கிட்டோ அதுவும் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, அது பண்ணிக்கலாம். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா மஸ்கிட்டோ பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து இதுல ஜிஎல் தான் பண்றோம். மஸ்கிட்டோ ஜிஎல் தான் பண்றோம் நம்ம.
ஓகே ஓகே. இது வந்து விண்டோஸ்ல வந்து ஃபுல்லாமே கஸ்டமைஸ்ல தான் பண்றீங்க.
ஆமா,
ஓகே ப்ரோ. இதோட வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் எவ்வளோ ப்ரோ?
இது பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வரும்.
Seven fifty starting price.
Starting price seven fifty வரும் ஸ்கொயர் ஃபீட்.
Okay. இது இப்போ வந்து விண்டோஸ் வந்து இப்போ கஸ்டமர் வந்து எங்க வீட்டில் வந்து விண்டோஸ் போடணும் அப்படின்றாங்க. இப்போ அப்படி ஸ்ட்ரெயிட்டா அங்கே போயிட்டு அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை மெஷர்மெண்ட் எடுத்து நீங்க பண்ணி தருவீங்களா?
ஆமா, நாங்களே சைட்ல வந்து நேரா பார்த்துட்டு நாங்களே மெஷர் பண்ணி நாங்களே டயக்ராம் போட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படின்னு வந்து கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. கஸ்டமைஸ் பண்ணி அவங்க என்னென்ன இன்ச்சஸ் வேணும், என்ன வந்து ஆட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கேட்டு ஆட் பண்ணிட்டு அதை செஞ்சு இங்கேருந்து கொண்டு போய் டெலிவரி அங்கே போய் பண்ணி ஃபிக்ஸிங் எப்படி நீங்களே பண்ணிடுவீங்களா?
ஆஹ் என்ன வேணுமோ எல்லாமே பண்ணிக்கலாம். ஆ டெலிவரி நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஃபிக்ஸிங் வந்து மேசனால் பண்றது. இது வந்து பெருசா ஒன்றும் இருக்காது.
ஓ
இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காடி வந்துடும்.
ஓ கார்டு,
காடி காடி வந்து பதிக்கிறதா, அதாவது காடி எடுத்து பதிக்கிறதா, மற்ற விண்டோஸ் பண்ற மாதிரி தான்.
அதாவது மற்ற விண்டோஸ்ல வர மாதிரி தான்.
அதனால வந்து விண்டோஸ் மட்டும் மேசனால் வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. இது door மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இல்லாம ஈஸியான மெத்தட்ல இருக்கு அப்படின்னா அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, எல்லாமே. ஆமா,
ஓகே ஓகே ப்ரோ.
இதுவே உங்களுக்கு ஹெவி டைப் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நீங்க வந்து எப்படி கேட்கறீங்களோ அது மாதிரி தான்.
கிளாஸஸ் எப்படி ப்ரோ ஃபிக்ஸ் பண்றது? அது வந்து கஸ்டமர் சாய்ஸுங்களா?
ஆ கிளாஸ் பாத்தீங்கன்னா கிளாஸ் மட்டும் நீங்க வாங்கி இது பண்ற மாதிரி இருக்கும். கிளாஸ் மட்டும் தனியா வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம மாட்டிக்கலாம்.
ஓகே, அதுவும் நீங்களே மாட்டி கொடுத்துருவீங்க.
ஆமா,
அதாவது எந்த மாதிரியான கிளாஸ்? இப்போ வந்து சில பேர் ஒயிட்டா கேட்பாங்க, சில பேர் டிரான்ஸ்பரண்டா கேட்பாங்க, எதுவாக இருந்தாலும் கஸ்டமர் சாய்ஸ் தான் முக்கியமா.
ஆ எதுவா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஆமா,
ஓகே ஓகே. இதோட லைஃப்ல எவ்வளோ ப்ரோ வரும் சார்? இப்போ வந்து சில பேர் இதுக்கு வந்து வாரண்டி அதெல்லாம் கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்குங்களா?
இதெல்லாம் லைஃப் டைம் தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோ இது door பாத்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வெயில்ல படுது மழையில வருது அப்படின்னா சன்சைட் இருக்கும், நீங்க யோசிக்கலாம். இது பாத்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் பிளேஸ் தான்.
ஆமா ஆமா.
அதனால வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே எதுவுமே ஆகாது.
ஓகே. இப்போ வந்து இந்த door, இப்போ டோரை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் அந்த மழை வெயில் இருக்காது. பட் ஆனால் அந்த விண்டோஸ் வந்து மழை வெயில்ல தான் எப்பவுமே இருக்கும். அப்படின்ற பட்சத்துல என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்?
அதான் உங்களுக்கு வந்து எதுவுமே ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது.
Okay okay. Rust form ஆகாது.
மெயினா தான் ஃபர்ஸ்ட் ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது. வெயில் வந்து வெயில் பட்டாலுமே உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஏன்னா யூவி பவுடர் கூட்டிங்க.
ஓ, யூவி பவுடர் போட்டிங்க, அதனால நமக்கு அந்த ரஸ்ட் இஷ்யூ அதெல்லாம் இருக்காது.
ஆமா, யூவி பவுடர். ஆமா, அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
Okay okay.